முதன் முதலில் நீங்கள் வாங்கிய போன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? புதிய தலைமுறையினரை ஆட்டி வைக்கும் ஸ்மார்ட் போன்களின் வயது 30. இன்றைய தலைமுறையினர் மட்டுமின்றி உலகம் முழுவதும் உள்ளவர்கள் மூழ்கி கிடக்கும் ஸ்மார்ட் போனுக்கு வயது 30 என்றால் நம்புவீர்களா? போன் விற்பனைக்கு வந்த ஆண்டு 1994. IBM Simon Personal Communicator என்கிற இந்த பழங்காலத்து ஸ்மார்ட் போன். இன்றைக்கு நாம் பயன்படுத்தும் தொடுதிரை ஆப்ஸ், இமெயில் என எல்லா வசதிகளையும் கொண்டிருந்த இந்த போனின் 30 வயது. IBM மற்றும் அமெரிக்க செல்லுலார் நிறுவனமான பெல்செக் இணைந்து தயாரித்த இந்த போனின் நீளம் 23 சென்டிமீட்டரும் அரை கிலோ எடையும் கொண்டதாக இருந்தது. இந்த போன் கிட்டத்தட்ட ஒரு செங்கல்லில் பாதி அளவு கொண்டதாக இருந்தது. இதிலிருக்கும் பச்சை நிற LCD தொடுதிரை மூலம் தேவையான குறிப்புகளை தட்டச்சு செய்து சேமிக்கலாம். படம் கூட வரையலாம். தொடர்பு எண்கள், காலண்டர் என அத்தியாவசிய வசதிகள் மட்டுமின்றி இந்த போன் மூலம் பேக்ஸ் அனுப்பவும் தகவல் பெறும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டிருந்தது. கையெழுத்தை உணரும் திறன் உள்ளதால் இதில் தட்டச்சு செய்யாமல் விரலால் எழுதிய எழுத்துக்களை உள்ளீடு செய்யலாம். புதிதாக களையும் வீடியோ கேம்களையும் இணைத்துக் கொள்ள இந்த போனின் பின் பக்கம் ஒரு ஸ்லாட் இருந்திருக்கிறது. ஒருமுறை சார்ஜ் செய்தால் 1 மணி நேரம் வரை பேசக்கூடிய சக்தி வாய்ந்த அந்த காலத்தில் பேட்டரி இதில் இணைக்கப்பட்டிருந்தது. இப்படி சகல வசதிகளையும் கொண்டிருந்த IBM Simon phone 1994ஆம் ஆண்டிலேயே சுமார் 54,000க்கு விற்கப்பட்டது. கொஞ்சம் அதிக விலை என்றாலும் அப்போதைக்கு புதிய டெக்னாலஜி என்பதால் பலரும் வாங்கியிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் 50,000 பேர் இந்த போனை வாங்கி ஆவலோடு பயன்படுத்தினார்கள். கடந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி இந்த போனுடைய 30வது பிறந்த நாளை கொண்டாடியிருக்கிறார்கள் லண்டன் சயின்ஸ் மியூசியத்தை சேர்ந்தவர்கள்.
இது உங்கள் STATUE NEWS 24. இது.